மாண்புமிகு உறுப்பினர் சவுந்தரபாண்டி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, லால்குடி நகராட்சிக்கு பாதாள சாக்கடை வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சரிடத்தில் கடிதம் கொடுத்துள்ளேன். அதோடு மட்டுமல்லாமல் உங்கள் தொகுதியில் முதல்வர் திட்டத்திலும் இந்த பணியை செய்து தர பரிந்துரை செய்துள்ளேன். இந்த பணியை செய்து கொடுக்க மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவார்கள் என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, லால்குடி நாலு தெருக்கள், தேரோடும் தெருக்கள் நாலு தெருக்கள் மட்டும்தான் கொஞ்சம் அகலமான தெருக்கள். மற்ற இடங்கள்லாம் குறுகிய தெருக்களாக இருக்கிறது. இருந்து இப்போது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் லால்குடிக்கு தாலுகா அலுவலகம், பத்திரப்பதிவு அலுவலகம், புதிய பேருந்து நிலையம், புதிய மார்க்கெட் என்று அனைத்து திட்டங்களே வரப்பட்டிருக்கிறது. லால்குடிக்கு செய்வதிலே எந்த விதமான மாற்றமும் இல்லை. என்னுடைய பழைய தொகுதி. எனவே மாண்பு முதலமைச்சர் அவர்களை கலந்து பேசி அதற்கு எவ்வளவு நிதி ஏற்படும் ஏற்படும் என்பதை திட்டமாக விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு அதை தொடங்குவதற்கு எல்லா முயற்சிகளையும் எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.